அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நாலாம் தேதி வெல்லும் தமிழ்நாடு எனும் மாநாட்டை ஈரோடு மாநகரிலே நடத்துவதற்கான திட்டத்தை வகுத்து அதற்கான மாநாட்டு பணிகளை மிக தீவிரமாக முன்னெடுத்து வரக்கூடிய இந்த நேரத்தில் மாநாடு தொடர்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நாமக்கல் மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். மாநாட்டை பொறுத்தவரை இரண்டு மிக முக்கிய நோக்கங்களுக்காக இந்த மாநாடு நடை நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். ஒன்று, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மறுக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் தமிழகத்தில் கால் பதித்துவிடக் கூடாது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி கால் பதிப்பதற்காக பல மறைமுக வேலைகளை, பல மறைமுகமாக அரசியல் இயக்கங்களை சிதைத்து புதிதாக உருவாக்கி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிகிறோம். எந்த வகையிலும் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிற பிற கட்சிகளை உடைத்தோ அல்லது புதிதாக சில கட்சிகளை உருவாக்கியோ எந்த உருவத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை ஆள முயற்சித்தாலும் அதை தமிழ் புலிகள் கட்சி தடுக்கும் என்பதை பறைசாற்றுவதற்காகவே இந்த மாநாட்டை வெல்லும் தமிழ்நாடு எனும் மாநாடாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதே வேளையில் மற்றொன்றாக தொடர்ந்து தமிழ் புலிகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் நாங்கள் களமாடி வருகிறோம். கல்வி வேலைவாய்ப்பில் அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள்ளிடஒதுக்கீடை வழங்கியதைப் போல அரசியலிலும் இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் நீண்ட நாட்களாக வைத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த மக்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில ஒரு எட்டு சட்டமன்ற தொகுதிகளையாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு கூட்டணி ஒதுக்கி தர வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தையும் கோரிக்கையும் இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த மாநாடு மிக சிறப்பான மாநாடாக, லட்சக்கணக்கான மக்கள் பங்கெடுக்கக்கூடிய மாநாடாக ஈரோட்டில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழக துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறோம். கூட்டணி கட்சி தலைவர்களையும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். அனைவரும் கலந்து கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஒரு குறிப்பிட்ட தேதியை ஒரு சில நாட்களில் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய, பங்கேற்கக்கூடிய வகையில இந்த மாநாடு ஒரு சிறப்பான மாநாடாக அரசியலை திசை திருப்பக்கூடிய தமிழ தமிழகத்தை நோக்கி திராவிட முன்னேற்ற கழக தலைவனுடைய கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றக்கூடிய வகையில் இந்த மாநாடு அமையும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் கூடுதலாக பல்வேறு தீர்மானங்களை இந்த மாநாட்டிலே நிறைவேற்ற இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மாநாடு என்ன என்ன தேதியில சார் நடக்கு மாநாடு?
ஜனவரி நாலு அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டு அந்த அதுக்கான வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே நாமக்கல்ல இதே மாதிரி ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணி அவங்க இதே மாதிரி கோரிக்கை வச்சுங்க. ஆனால் ஒன்றும் அது செயல்பாடு.
இல்ல, சில கோரிக்கைகள் நாங்கள் முன்னெடுக்கப்பட்டு சில கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கிறது. மீ மீதம் இருக்கிற கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
சார், எட்டு தொகுதியில் என்னென்ன
இல்ல, அது என்னென்ன தொகுதிங்கிறது எங்க தொகுதி வேணும்னு கேட்டிருக்கிறோம். எந்தெந்த தொகுதிங்கிறது அவங்க அவங்க எந்த தொகுதியை கொடுத்தாலும் சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அது ஒண்ணும் இல்லை.
இந்த தொகுதிகள் தொகுதிகள்
குறிப்பாக குறிப்பாக மேற்கு மண்டலங்களிலே இருக்கக்கூடிய தனி தொகுதிகள், பொது தொகுதிகள் உள்ளிட்ட மேற்கு மண்டலங்களில் எந்த இடத்தில் வாய்ப்புகள் வழங்கினாலும் அதை ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதா செய்தி. ஏன்னா மேற்கு மண்டலத்துல இந்த மக்கள் வாக்கு வங்கி தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காரணத்தால் மேற்கு மாவட்டங்களிலே இந்த வாய்ப்புகளை வழங்குவது சால சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் கருதுகிறோம்.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நீங்கள் பதிவு
பதிவுக்கு கொடுத்திருக்கிறோம். முறைப்படுத்தி அது எல்லாமே நீங்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி வேற, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி வேற. நாங்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கிறோம், பதிவு கொடுத்துருக்கோம்.
சார், ஒரு கேள்வி. இப்போ தலித்துகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் இந்த கழிவுநீர் அகற்றுதல், தூய்மை பணிகள் செய்யறது பண்றாங்க. மற்ற மதத்தினர் பண்றதில்லை. அது.